Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துலையுமே டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டோரியை ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக கொண்டு போனாங்க. பஞ்சாயத்தில் சிவாவும் எதுவும் பேசல, சிந்துவும் எதுவும் பேசல. ஆனால் பார்த்தோன்னா என்ன நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி கதையை ரொம்பவுமே சூப்பராக தான் கொண்டு போனாங்க. சரியான நேரத்தில் அன்னபூர்ணி வந்து சிட்டுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டுவால் எதுவும் பதில் சொல்ல முடியாத அந்த நேரத்தில் பைரவி பார்த்தோம்னா ஆதாரத்துக்கு மேலே ஆதாரத்தை கொண்டு வந்து பஞ்சாயத்தில் கொடுத்து இதெல்லாமே பார்த்தோம்னா அவங்களோட ஏழ்மையை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சரியான விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் உண்மையாக இருந்தாலும் அதை எந்த அளவுக்கு அப்படியே கரெக்டாக கொண்டு போகணுமோ ரொம்ப சூப்பராக கதையை கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்து என்ஜாய் பண்ண எல்லாத்துக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும். அவ்வளோ அழகாக கதையை கொண்டு போயிட்டாங்க. இப்போ சிவாவும் சிந்துவும் எடுத்த முடிவு நல்லதா அதை சரிதானா அப்படிங்கிற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் இந்த பஞ்சாயத்தில் டைம் கொடுத்து மறுபடியும் வந்து நின்று பேசும்போதும் சிந்துவோட அப்பாவும் பார்த்தோம் அப்படின்னா நான் உயிரை விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா ஆறுமுகத்தோ அதாவது ஆறுமுகத்தோட அம்மா இருக்காங்களா, அதாவது அன்னபூர்ணி இருக்காங்களே, அவங்களும் நான் உயிரை விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவங்க எடுத்த முடிவு கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் மகா சும்மா இருப்பாங்களா? உடனே சிவாவை கூட்டிகிட்டு போய் பேசான பேச்சு பேசுகிறாங்க. அதாவது இந்த நேரத்தில் நீ கரெக்டான முடிவு எடுக்கலைன்னா உன்னை விட பைத்தியம் யாரும் இல்லை அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிவாவோட முகத்தை காட்டும்போது அப்படியே அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரியும் நமக்கு அப்படியே பெரிய பீதியை கிளப்புறாங்க. ஒருவேளை ஒரு மாற்றி அடுத்து பஞ்சாயத்தில் வந்து இல்லை சிட்டு சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிடுவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறாங்க. நிச்சயமாக அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சிவா அவரோட முடிவில் தெளிவாக தான் இருப்பார். நாளைக்கான எபிசோடு இன்னுமே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஆனால் என்னன்னா ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி தான், அதாவது சிந்து வந்து இன்றைக்கி கூட சொன்னாங்கல்ல, என்னால் இந்த உண்மையை சொல்லாமல் குற்ற உணர்ச்சியோடு உங்களுக்கு முன்னாடி வாழ முடியாது அப்படின்னு. இந்த மாதிரி உள்ள ஒரு எமோஷனல் ஸ்டோரியை தான் அடுத்து நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்க. எப்படி பார்த்தாலும் இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? மகா இந்த குரூப்பும் சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த பக்கத்து பார்த்தா ஸ்னேகா அவங்க அப்பா அவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னுமே மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் கொடுக்க தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் சிட்டு வந்து இதுக்கெல்லாம் பின்னாடி வந்து இவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு இப்படிலாம் நடந்துச்சு, அதனால தான் இப்படிலாம் சொன்னேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கத்து போனாலும் எது எப்படியோ கதையை பார்த்தோம் அப்படின்னாக்க அடுத்து இந்த அதாவது நாளைக்கான ப பஞ்சாயத்தில் வந்து இந்த கதையை ரொம்ப சூப்பராக சுவாரஸ்யமாக முடிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஆனால் சிவா இதுக்கப்புறம் சீக்கிரமாகவே சினே சிந்து கூட சேர்ந்து வாழ்ந்தாருன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தோம்னா அதாவது அவங்க அப்பா அம்மா இவங்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னதுனால நான் சுயநலமாக முடிவெடுக்க முடியாதுன்னு சொன்னது கொஞ்சம் கருக்குன்னு தான் இருக்குது. ஏன்னா அப்போ அவங்களாம் அப்படி சொல்லலைன்னா சிவா வந்து இந்த இடத்துல வந்து சிந்து சொல்கிறதுக்கு விட்டுருப்பாரு, இவருமே வந்து சிட்டு சொன்னதெல்லாம் உண்மை தான் அப்படின்னு சொல்லி சிந்து விட்டு பிரிஞ்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தானே தோணுது. அப்போ இப்போ வரைக்குமே சிவா வந்து சிந்துவை லவ் பண்ணல, சிந்துவை விரும்பலை அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடில் பேசும்போது புரியுது. ஆனால் இதுக்கப்புறம் வர எபிசோடில் வந்து கண்டிப்பாக சிவாவோட மனசு மாறிடும், அந்த அளவுக்கு சிந்து நடந்துக்குவாங்க. அதனால் அடுத்தடுத்து நல்ல விஷயத்தை நம்ம நம்பலாம். இப்போதைக்கு நிறைய ஸ்டோரியை நம்ம பேசிட்டோம்னா சுவாரஸ்யம் குறைஞ்சி போயிடும். அதே நேரத்தில் பார்த்தோம்னா சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும்னு வேறு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கலாம் நாளைக்கான தீர்ப்பு என்ன வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நீங்கள் கெஸ் பண்ணுறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்சால் ஈவினிங் நம்ம இன்னொரு ப்ரோமோவும் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.